தமிழ் இலக்கணத்தில் எடுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐவகை இலக்கணத்தில் அணி இலக்கணத்தை பற்றி ஒரு முன்னோட்டத்தை பார்க்கலாம். குறிப்பாக தண்டி அலங்காரத்தை பற்றி பார்க்கலாம். வடமொழியில் காவிய தர்சனம் என்ற நூலினுடைய மொழிபெயர்ப்பு தான் இந்த தண்டி அலங்காரம். தண்டி என்பவர் வடமொழி, தென்மொழி ஆகிய மொழிகளை அறிந்தவர். அவர் எழுதிய அணி இலக்கணம்தான் இந்த தண்டி அலங்காரம். இதில் மிகப்பெரிய அழகு என்னவென்றால், அவரே ஒவ்வொரு அணியினுடைய இலக்கணத்தையும் பேசி அவரே எடுத்துக்காட்டு பாடலையும் பாடுகிறார். பொதுவாக சோழ மன்னனை பற்றி 44 இடங்களில் பாடுகிறார். இந்த நூல் மூன்று பிரிவுகளை கொண்டது. பொது அணியியல், பொருள் அணியியல், சொல்லணியல் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. பொது அணியியல் அப்படின்னா செய்யுளுடைய வகை, பெருங்காப்பியம், சிறுகாப்பியம் போன்றவற்றினுடைய இலக்கணம், வைதருப்ப நெறி, கவுட நெறி போன்றவற்றை பொது அணி இப்பகுதியில் சொல்லுகிறது. பொருள் அணியியல் அப்படின்னா அதான் நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தன்மை அணி முதலாக பாவீக அணி இறுதியாக 35 அணிகளை கொண்ட ஒரு பகுதி. 35 அணிகளுக்கு உள்பிரிவு நிறைய உண்டு. குறிப்பாக இப்போ ஓமை அணி அப்படின்னா 20 ஓமை அணிகள் உள்ளுக்குள்ளே இருக்கிறது. இது முதன்மையான பொருள் அணி 35 அணிகளை கொண்டது. அப்புறம் சொல்லணியியல் அப்படின்னா மடக்கணி, யமகணி, திரிபணி, அப்புறம் சித்திரக்கவி, ஆசுக்கவி, வித்தாரக்கவி போன்ற 4 கவிகள், அப்புறம் வழுக்கள், அப்புறம் மலைவுகள். மலைவுகள் அப்படின்னா ஒன்றில் உள்ள ஒரு பொருள் இன்னொன்றுக்கு வருவதாக சொல்வதுதான் மலைவு அப்படின்னு பேர். அதான் மலைவுனா மாறுபாடுன்னு அர்த்தம். இவ்வாறு தண்டி அலங்காரம் பேசுகிறது. இவற்றை பற்றி முன்னுரையில் மட்டும் பார்த்திருக்கிறோம். நீங்கள் அதை நன்றாக படித்து பயிற்சி கொள்ள வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.